மகளே, இன்னைக்கு நம்ம ட்ரிபிள் கார்ஸ்ல ரெண்டு லோ பட்ஜெட் காரு உங்களுக்காக அறிமுகப்படுத்துறோம். மருமகனை வந்து விளக்கம் கொடுங்க. மருமகனை வந்து சொல்லுங்க.
வணக்கம் மக்களே, நம்ம ட்ரிபிள் கார்ஸ்ல நீங்க நம்ம மாமா சொன்னாங்க ரெண்டு கார் சூப்பரான காரு ஜம்முன்னு நாங்கள் எப்படி இருக்கோம் அதே போல் நீங்களும் ஜம்முன்னு இருங்க. நல்ல கார் போட்டிருக்கேன், நல்ல கார் மட்டும் தான் யாசி போடுவேன். ட்ரிபிள் கார்ஸ்ல சூப்பரான வண்டி ரெண்டு வண்டி, ஒன்று வெள்ளை கலரு, ஒன்று ப்ளூ கலரு. ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி செவன் சீட்டர் காரும் போட்டிருக்கேன், ஃபைவ் சீட்டர் காரும் போட்டிருக்கேன். லோ பட்ஜெட்டில் கொடுக்க போகிறேங்க. நம்ம ட்ரிபிள் கார்ஸ் என்றைக்குமே பெஸ்ட்டான கார் கொடுக்குறோம். ஏன்னா நீங்கள் நம்ம நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. என்னோட கிருபையான நல்ல வண்டி கொடுத்துட்டு இருக்கேன், நல்ல பேர் எடுத்துட்டு இருக்கேன். எந்த கெட்ட பேர் வாங்கல, கே வாங்க விரும்ப மாட்டேன். வாகனங்கிறது ரொம்ப முக்கியமானது. என்னைக்கும் ட்ரிபிள் கார்ஸ்ல சூப்பரான வண்டி உங்களுக்காக தர பாருங்க. நீங்க நான் பார்க்குறதுங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பொலேரோ, செங்கல்பட்டு ஆர்டியோல இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பொலேரோ, நம்பர் ஆஃப் ஓனர் மூணுங்க. வண்டி வெள்ளை கலர்ல ஒரு லோ பட்ஜெட் தரமான வண்டி. வண்டியை பாருங்க, சீட் கவர்லாம் சூப்பராக இருக்குங்க. வண்டியில ஏசிலாம் நல்ல கூலிங், ரெண்டு பாயிண்ட் வச்சாலும் நல்ல கூலிங் இருக்கு. டயர் எல்லாமே ஒரு அறுபது டு எழுபது பர்சன்டேஜ் இருக்குங்க. சீட் கவர்லாம் பாருங்க, நல்லா சுத்தமாக இருக்கு. ஒரு லோ பட்ஜெட்ல நீங்க ஒரு செவன் சீட்டர் எடுத்துட்டு மக்கள் எல்லா மக்களும், ஏழை மக்கள் எல்லா மக்களும் அவங்க ஆசை நிறைவேறட்டும். ஒரு கோயிலுக்கோ ஒரு நல்ல விஷயத்துக்கோ போறதுக்கு ஒரு நல்ல வண்டி, ஒரு ஏழு எட்டு பேர் நல்லா மைலேஜ் வைக்கிறேங்க. நல்ல மைலேஜ் தரக்கூடிய வெஹிக்கிள். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நம்பர் ஆஃப் ஓனர் மூணு, ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. சின்ன சின்ன பேட்ச் ஒர்க் பார்த்துருக்காங்க, லைட்டாக சின்ன சின்ன பேட்ச் ஒர்க் இருக்குங்க. நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம வீடியோவில் சொல்லி கொடுத்துடணும். ஏன்னா நாளைக்கு கஸ்டமர்கிட்ட அது சரியில்லை இது சரியில்லை வந்ததுக்கப்புறம் சொல்றதோட வீடியோவில் உண்மை சொல்றதுனா உங்க மனசு திருப்தியாக இருந்தால் கண்டிப்பாக வந்து எடுங்க. இன்ஜின் நல்லா இருக்கு, டயர் பாயிண்ட் அறுபது பர்சன்டேஜ் மேலே இருக்குது, ஏசி நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனு, சீட்டு கீட்டு நல்லா இருக்கு, சப் ஊஃபர் இருக்கு, ரெண்டு ஃபைவ் இயர் ஸ்பீக்கர் இருக்கு, செட்டு ஒர்க்கிங்காக இருக்குங்க. இந்த நம்ம லோ பட்ஜெட் வண்டியை நீங்கள் மார்க்கெட்டில் நிறைய பேர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வச்சுட்டு நானும் வீடியோ பார்க்குறேன், நீங்களும் வீடியோ பாருங்க. நாலே முக்கால் ரூபா, அஞ்சு ரூபா, அஞ்சே கால் ரூபா போடுறாங்க. நம்ம கொடுக்க போகிறதுங்க நாலு ரூபா உடச்சி தான் கொடுக்க போகிறோம். ஏன்னா எல்லா மக்களும் வண்டி ஓட்டணும். ஒரு வண்டியில் சம்பாதிக்கிறது பத்து ரூபா சம்பாதிக்கிறேங்க. நல்ல பேர் எடுக்கணும், நல்ல வண்டி கொடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா டெய்லி நீ உங்களுக்கு சோல்டு வீடியோ போடுறேன், நிறைய வண்டி கொடுத்துட்டு இருக்கேன். நேற்று சோல்டு போட்டிருக்கேன், நீ வீடியோ பாருங்க. நம்ம ட்ரிபிள் கார்ஸில் சொல்கிறதாங்க செய்வாங்க. ஏன்னா ஒரு வண்டி வாங்குறதுக்கு ஒரு குடும்பத்தில் எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும். இன்ன வரைக்கும் நான் ஒரு வாடகை வீட்டில் தான் இருக்கேன். உண்மையை சொல்கிறேன், இன்ன வரைக்கும் நான் ஒரு வாடகை வீட்டில் தான் இருக்கேன். எனக்கு ஒரு சொந்த கார் இல்லைங்க. எனக்கு ஒரு காரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு கார் வாங்கி வச்சிருக்கேன். மற்றபடி கார் ஆசை எல்லாத்துக்கும் இருக்கும். அந்த ஆசை கஷ்டப்பட்டு அவங்க வாங்குறாங்க. அந்த பணம் உண்மைக்கும் நல்ல பொருளை போய் சேரணும், இருக்கிறத சொல்லி கொடுத்துடணும். அதனால இன்னைக்கு ஒரு நல்ல வண்டி வெறும் மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாங்க. நம்ம ரெண்டு பர்சன்ட் கமிஷன் தான். ஏன்னா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மார்க்கெட்டில் ஒரு எம் டூ டி இன்ஜினு நீங்கள் மூணு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபாய்க்கு எங்கேயுமே கிடைக்காது. நீங்களே பாருங்க, ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு, டயர் நல்லா இருக்கு, பாடி சின்ன சின்ன பேஜ் பார்த்துருக்காங்க, ஆனால் வண்டி நல்லா இருக்கு.
சேலத்துலேருந்து நானூறு கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குன்னா வண்டி எப்படின்னு பாருங்க. இன்ஜின் நல்லா இருந்தால் மட்டும் தான் போகும். மைலேஜ் பதினாலு கிலோமீட்டர் கிடைக்குது உங்களுக்கு. பதினாலு கிலோமீட்டர் அடிச்சு சொல்ற கிடைக்குது. சுத்தமாக இருக்கும் வண்டி. இந்த வண்டி மூணு லட்சத்தி இருபத்தி ஏழு தமிழ்நாட்டு எங்கேயும் கிடைக்காது. முந்திக்கிறீங்க, தெளிவான வண்டி. நீங்கள் ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு எட்டு வச்சுட்டு நீங்கள் மூணாயிரம் ரூபா மூணாயிரம் ரூபா வாங்குறாங்க. பன்னெண்டு ஒரு நல்ல பொலேரோ உங்களுக்காக தரேன். கண்டிப்பாக வாங்க. பெஸ்ட்டான ப்ரைஸு, மிஸ் பண்ணாதீங்க. எனக்கு கால் பண்ணி கேளுங்க. எந்த வண்டியாக இருந்தாலும் நல்ல வண்டியாக இருந்தாலும் நல்ல வண்டி சொல்கிறேன். நான் நிறைய உங்களுக்கு ஒரு வீடியோ அப்டேட் நிறைய போட வேண்டியிருக்கு. வண்டி நிறைய போடுறேன். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க. நன்றி. அடுத்த வண்டி பாருங்க. அடுத்த வண்டி பாருங்க. ஹுண்டாய் இயான். ஹுண்டாய் இயான் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினேழுல ஈரா, அதாவது பவர் விண்டோ ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. நாலு டயர் நல்லா இருக்கு, சுத்தமாக இருக்கு. பாடி அடிபடாம சுத்தமாக இருக்கு. ஏசி ஒர்க்கிங்ல இருக்குங்க. சீட் கவர் நல்லா இருக்கு. வண்டி ஓட்டுறது நல்லா இருக்கு. புது ஆயில் மாத்திட்டாங்க. நீங்க ஆயில் மாற்ற வேண்டாம். இன்னும் ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் கிலோமீட்டருக்கு உங்களுக்கு எந்த செலவும் கிடையாது. வண்டி எடுத்து நீங்க அப்படியே வண்டி ஓட்டிக்கிறலாம். வண்டி பக்கம் சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு, திருநெல்வேலி அட்ரஸ். ஃப்ளட் வண்டியோ அடிப்பட்ட வண்டியோ பெயிண்ட் டச்சப் எதுவும் கிடையாது. வண்டி சுத்தமாக இருக்கு. ஒரு ஃபேமிலிக்கு ஒரு லோ பட்ஜெட் வண்டி எடுத்து ஓட்டி போகக்கூடியவங்க இந்த வண்டி எடுங்க. வண்டி பாருங்க, சீட் கவர் நல்லா இருக்குங்க. ஏசி நல்லா இருக்கு. செட்டு நல்லா இருக்கு. பவர் விண்டோ ஆல்ரெடி பண்ணிருக்காங்க. வண்டி சுத்தமாக இருக்குங்க. ஐம்பத்தி மூவாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. ஐம்பத்தி மூவாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. வண்டி ஒரிஜினாலிட்டியா இருக்குங்க. நீங்க ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு பெட்ரோல் நல்லா மைலேஜ் வண்டி. வண்டின்னு ரோட்டில் ஓட்டினா சுத்தமாக இருக்கணும். இங்கே நஞ்சு, அங்கே அடிச்சு, இங்கே பிஞ்சு, இந்த ஒட்டு போட்டு இந்த மாதிரி வண்டி கொடுக்கக்கூடாதுங்க. நம்ம வீட்டை எப்படி சுத்தமாக வைக்கிறோமோ அது மாதிரி வாகனத்தையும் சுத்தமாக வைக்கணும். அப்போதான் தொழிலில் ஒரு விருத்தி இருக்கும். நம்ம கொடுக்குற வண்டி எல்லாமே இந்த பெயிண்ட் அடிச்சு அதை அடிச்சு கிடையாதுங்க. வீடாக தான் பெயிண்ட் அடிக்க மாட்டோமா? பழைய வண்டியாக இருந்தால் சின்ன சின்ன டச் ஒர்க் பார்ப்போம். ஆனால் ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. ஆனால் அடிப்பட்ட வண்டியாக இருக்காது, ஆக்சிடென்ட் ஆன வண்டியாக இருக்காது, இன்ஜின் மிஸ்டேக்கான வண்டியாக இருக்காது, சேஸ் அரிப்பு இருக்காது, கீழே அண்டர் ஆயில் லீக் இருக்காது. இதுதான் நம்ம ட்ரிபிள் கார்ஸோடைய சுத்தமான வண்டி கொடுக்குற எண்ணம். அதனால இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு ஒரு ஐ ஐ இது இயான், ஹுண்டாய் இயானுக்கு ஒரு ப்ளூ கலர்ல ஒரு லேடிஸுக்கும் சரி, ஒரு அஞ்சு பேர் ஒரு ஃபேமிலிக்கு பார்க்கிங் வண்டி ஓடவும் சரி, எல்லாத்துக்கும் ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா இந்த வண்டி நம்ம கொடுக்குறது வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாங்க. மார்க்கெட்டில் நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணிக்கிறீங்க. ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி பதினேழு, அது சுத்தமான வண்டி. நீங்கள் எடுத்து பெயிண்ட் ஒர்க்கோ, டச் ஒர்க்கோ, சீட் ஒர்க்கோ, ஏசி ஒர்க்கோ, டயர் ஒர்க்கோ, ஆயிலோ எதுவும் பண்ண தேவையில்ல. எல்லாம் பெர்ஃபெக்டாக இருக்குது. இந்த வண்டிக்கு ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோட் பண்ணுறேன். நம்ம ரெண்டு பர்சன்ட் ஆஃபீஸ் கமிஷன் தான். ஓனர் டு ஓனர் பேசிக்கிறலாம். நல்ல வண்டியாக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ட்ரிபிள் கார்ஸில் நல்ல நல்ல வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் வீடியோ பிடிச்சிருந்தா, ஏன்னா உங்களுக்காக ஒரு வீடியோ போடுறேன். நான் நிறைய வீடியோ பேச வேண்டியது இருக்கு. கொஞ்சம் தொண்டை கட்டினால பேச முடியல. டெய்லி உங்களுக்கு வீடியோ போடுறேன். புது ஷோரூம் ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம பொங்கலில் தீபாவளி ரெடி பண்ணி நினச்சேன். கொஞ்சம் மழை பெஞ்சனால லேட் ஆயிடுச்சு. பொங்கலில் ஒரு அட்டகாசமான ஒரு ஷோரூம் ஓப்பன் பண்ணுறேன். சொல்லுங்க.
மாமாவும் மருமகனும் சேர்ந்து மாசுதான்.
எங்க வண்டி எப்பவுமே தோடுதான். நன்றி, வணக்கம்.